பனித்துளிகள் ஜூலை பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. கொடுக்கப்பட்ட தலைப்பு கிறிஸ்துவின் நற்கந்தம். கொடுக்கப்பட்ட வசனம் இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினைந்து. ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளேயும் கெட்டு போகிறவர்களுக்குள்ளேயும் நாங்கள் தேவனுக்கு கிறிஸ்துவின் நற்கந்தமாயிருக்கிறோம். நற்கந்தம்னா நல்ல நறுமணமான வாசனைன்னு அர்த்தம். அமெரிக்க கடற்கரையில தூண்டில் போட்டு மீன்கள் அகப்படாம இருந்ததுனால சோர்ந்து போயிருந்த ஒரு சிறுவனுடைய கவனத்தை சிறிய கப்பல் திசை திருப்பின. முதல்ல சென்ற கப்பலை அவன் பார்த்தபோது சற்று இருட்டாக இருந்தது. ஆனா கப்பல்ல இருந்து ஒரு விதமான நாற்றம் வருவதை அவனால உணர முடிந்தது. அருகில் இருந்த நபரை பார்த்து, ஏன் இந்த நாற்றம் என்று கேட்டான். அவர்,
இது கருவாடு, மாமிச உணவு, போதைப் பொருட்கள் ஆகியவற்றை ஏற்றிச் செல்லும் சரக்கு கப்பல்.
என்றார். இந்த கப்பலை அவன் கண்டபோது, இந்த கப்பலை போலவே எத்தனையோ மக்கள் நாற்றம் எடுத்த செயல்களை சொற்களையும் சுமந்து செல்வதை காண்கிறோம். அவர்கள் அருகில சென்றால் புறப்பட்டு வரும் துன்மார்க்கமான வார்த்தைகள் அவர்கள் யார் என்பதை காட்டும் என்று சிந்திக்க ஆரம்பித்தான். முதல் கப்பலை பார்த்து இரண்டு மணி நேரம் கழித்து மீண்டும் ஒரு கப்பல் போவதை அவன் பார்த்தான். அந்த கப்பலிலிருந்து நல்ல வாசனை காற்றினுடைய உணர்ச்சி நரம்புகளில் ஏறிற்று. அதோடு அந்த கப்பலில் பாடும் சத்தத்தையும் அவனால் கேட்க முடிந்தது. இந்த கப்பலை பார்த்தபோது நற்செயல்கள், குணநலன்கள், வார்த்தைகளை சுமந்து செல்லும் கப்பல்களும் உண்டு என்பதை கண்டு பூரிப்படைந்தான். இப்படித்தான் வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் முப்பத்தி நான்கு முப்பதுல, அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள். நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றார். நம்முடைய நற்கிரியைகளால், நம்முடைய நறுமணம், அதாவது நற்கிரியைகளால், நல்ல குணங்களால் கிறிஸ்துவை பிரதிபலிக்க வேண்டியது. நாம் சாத்தானின் பிரதிநிதியாக இருக்கிறோம். இதை வாசிக்கும் நானும் சகோதரனே சகோதரியே, இதை கேட்கிற நீங்களும் எப்படிப்பட்ட கப்பல் என்று சிந்தித்து பார்ப்போம். நாற்றம் எடுத்த பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலா, வாசனை பொருட்களை சுமந்து செல்லும் கப்பலா? இரண்டாவது கப்பலில் கிறிஸ்தவ பாடல்கள் கேட்டது போல நம்முடைய வாழ்க்கையில் துதி, ஜெபம், நல்வாழ்த்துக்கள், நற்செயல்கள், பரிசுத்த மூலக்கோட்பாடுகள், தைரியமூட்டும் வார்த்தைகள் என்னும் சரக்குகளை நாம் சுமந்து செல்வோம். இயேசுவை சுமந்து செல்வோம். நம்முடைய வாழ்க்கை வாசனையாய் மாறும். கிறிஸ்துவின் வாசனையை உலகிற்கு பரப்புவோம்.